ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்பயும் போல் வேலை முடிச்சு வெளியில் வந்து பார்க்கும்போது என் ஹஸ்பண்ட் என்னை பிக்கப் பண்ணிட்டு போகிறதுக்காக வந்து நின்னார். என்கிட்ட அவர் சொன்னார், வாப்பா உனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், உனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் நான் உன்கிட்ட வந்து காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயும் போகிற வழி இல்லாமல் என்னை வந்துட்டு சுற்றி கூட்டிகிட்டு போனாங்க இந்த அப்பார்ட்மெண்ட் வழியாக. வந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. எனக்கு வந்துட்டு நம்ம ஊர் கார்டனை பார்த்த மாதிரியே இருந்தது. ஸோ சிங்கப்பூரில் இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்டில் கார்டன் வைப்பாங்களா அப்படிங்கிறது எனக்கு பெரிய ஷாக்கிங் தான். I hope இந்த வீடியோ உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இது மல்லிகைப்பூ செடி. அப்புறம் இங்க வா, இதுவும் மல்லிகைப்பூ செடி. இதுல பூவெல்லாம் மொட்டெல்லாம் வச்சிருக்கு. அடுக்கு மல்லின்னு நினைக்கிறேன்.
காட்டுமா?
அடுக்கு மல்லி வச்சிருக்கு. இதுல என்ன வெங்காய வெங்காயத்தாளெல்லாம் வச்சிருக்காங்க பாரு. வெங்காயத்தாளெல்லாம் இருக்கு வச்சிருக்காங்க. அப்புறம் வந்து தக்காளி செடி வச்சிருக்கு. இதுல பூ வச்சிருக்கு தக்காளி. அப்புறம் இதுல வந்து கீரை வச்சிருக்காங்க. இது ஏதோ ஒரு காய் போட்டிருக்காங்க. இது என்ன காயின்னு தெரியல. முள்ளு முள்ளா இருக்கு. அப்புறம் இந்த ஃப்ளவர், நம்ம ஊர்ல இருக்க ஃப்ளவர்லாம் வச்சிருக்காங்க. அப்புறம் இது ஏதோ ஒரு கீ- அவரைக்காய் செடியா என்னன்னு தெரியல.
அவரைதான்.
இது ஒண்ணு இருக்கு. அப்புறம் இங்க பாரு, இது ஏதோ நம்ம ஊர் காய், சொரக்காயோ பீக்கங்காயோ அதெல்லாம் நான் ரெஃபர் பண்ணிக்கிறேன். பப்பாளி மரம் இப்படி போய் இப்படி வளைஞ்சு மேல போயிருக்கு. இதுல பப்பாளி காயெல்லாம் இருக்கு பாரு. காமி.
மரம் உடஞ்சு போச்சுடாமா.
ஆ இங்க வந்து காமி. மரம் உடைஞ்சு இதுல காய் வச்சிருக்கு. அப்படி இருந்து அது பொழைச்சு வந்துச்சு. அப்புறம் இங்க வா, இதை காமி. ஒவ்வொரு இதுக்கும் வந்து ஒரு இது வச்சிரு நம்பர் இருக்கு. இந்த நம்பரை வச்சு அவங்க வந்து இது பண்ணிக்கிறாங்க. அப்புறம் நம்ம அப்புறம் பேசிக்கலாம். அப்புறம் ஒவ்வொரு செவத்துலயும் வந்து ஃப்ளவர் டிசைனா அவங்களுக்கு பிடிச்ச டிசைனா போட்டு வச்சிருக்காங்க. இதோ பொன்னாங்கண்ணி கீரை, புதினா. அப்புறம் இங்க முள்ளங்கி, முள்ளங்கி நாத்து போட்டிருக்காங்க. அப்புறம் இது பசலைக்கீரையா, இது ஒரு கீரை. இந்த முள்ளங்கி நாத்து நல்லா வளர்ந்து வந்திருக்கு. இது என்ன செடின்னு தெரியல, ஆனா இது எல்லாமே நிறைய போட்டிருக்காங்க. அப்புறம் இது கத்தாழை செடி. அப்புறம் இது வந்து இந்த சாமந்தி பூ மாதிரி பூக்கும் அது. அப்புறம் இஞ்சி, அங்க இருக்கு இஞ்சி. இது ஏதோ ஒரு செடி மரம் இருக்கா, இது என்னமோ இருக்கு. இந்த நம்ம ஊர் பூ, என்ன பூ இருக்கு? I love you. கண்ணுட்டியா? அதை பத்தி ஜீனி மிளகா தானே? அங்க ஒரு ஜீனி மிளகா இருக்கு.
சுண்டக்காய் செடி இருக்கு.
உள்ள நடக்குது.
அதுக்கப்புறம் இந்தா இது என்னது, மஞ்சள், மஞ்சள்.
மஞ்சள்.
இந்த மிளகு தக்காளி, மணத்தக்காளி கீரை, கடலை, இட்லி பூச்செடி, அப்புறம் தண்டுக்கீரை.
வெண்டைக்காய் காமிச்சா அந்த
இங்கேதான் இங்கே பாருங்க வெண்டைக்காய் இவ்வளோ பெருசா இருக்கு. ஒரு ஜானு ரெண்டு ஜான் அளவுக்கு இவ்வளோ பெருசா இருக்கு, நல்லா நீட்டமா. இது ஃபுல்லா இங்க மண்ணு போட்டு, ஏ இங்க பாரு சீட்ஸ் போட்டிருக்காங்க. இதுல முளைச்சு வந்துருக்கு கொஞ்சம். இது ஃபுல்லா முள்ளங்கி கீரைக்கு போட்டிருக்காங்க. இது அவரைக்கொடி. எல்லாம் நல்லா காய் வச்சிருக்கு, சூப்பரா இருக்கு. பிச்சு போயிடலாமா ரெண்டு? இது என்ன மிளகா? ஜீனி மிளகாயா? ரெண்டு பிடிச்சிட்டேன்.
இதெல்லாம் பிக்கிறத பார்த்தா திட்டுவாங்க. எவ்வளோ அது
சூப்பரா இருக்கு. இதுல ரோஜா பூச்செடி பூ வச்சிருக்கு. அந்த கீழா நெல்லி நம்ம ஊர்ல இதெல்லாம் வந்து கண்டுக்கவே மாட்டோம். கீழா நெல்லி இருக்கு. ம் இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா பாவக்காய் எவ்வளோ பெருசாக பாவக்காய் இருக்குது பாருங்க. இது அதெல்லாம் காய் வச்சிருக்கு, நல்லா கொடி கொடி இருக்கு பெருசா. இது உள்ளெல்லாம் இருக்கு காய். ம் நல்லா பிஞ்சு வச்சிருக்கு.
காட்டு. யாரும் பறிக்க மாட்டாங்க போல இது.
அது குற்ற வச்சு
இந்த இரு.
செம்ம கூலா இருக்கு. இங்க வந்து காமி. இது இது என்ன இது? என்ன பூ? நம்ம ஊர்ல எல்லாம் கண்டு கேவலமா தூக்கி போட்டு பூ. இங்க பாருப்பா, இங்க பாரு, நேம்லாம் போட்டிருக்காங்க. இங்க சின்ன பிள்ளைங்களாம் அழகா விளையாடுறாங்க. அப்புறம் இது ஒரு அழகு டிசைன் அழகா கட் பண்ணி வச்சிருக்காங்க. இந்தா முக்குவால் இந்த மாதிரி எழுதியெல்லாம் வச்சிருக்காங்க. நம்ம ஐடிஸ் அதை பற்றி போட்டு ஏய் இந்த கற்பூரம் வச்சு நல்ல டெக்கரேஷன் சூப்பராக இருக்கு.
இது எடுத்துட்டியா வீடியோ?
ம்.
சும்மா காய்ச்சிருக்கு. கருவேப்பிலை செடி இதுலயும் நீட்டா வராது. மேல இதான் வெண்டைக்காய் காஞ்சிருச்சு. மாதுளை செடி ஃபுல்லா சாமந்தி. அது என்ன செடி எனக்கு தெரியல. புதினாலாம் உள்ள இருக்கு, புதினாலாம் இருக்கு. அப்புறம் இந்த பச்சை மிளகா எவ்வளோ பெரிய மரமா இருக்கு. ஓனா நம்ம ஊர் ஓனா இருக்கு உள்ள.
பச்சை மிளகா.
எவ்வளோ பெரிய காய் இருக்கும். இங்க வா, அதை விட சர்ப்ரைஸ். கத்திரிக்காய்
வாவ்.
எவ்வளோ எவ்வளோ பெருசா இருக்கு பாரு. நீங்களும் இல்லைம்மா பாரு எவ்வளோ பெருசா தொங்குது. ம் அப்புறம் இந்த மாதுளை செடி. இங்கே வா, இங்க வந்து பாரு. குட்டி செடியில எவ்வளோ பச்சை மிளகா பாரு. பாத்தியா? இது ஃபுல்லா முள்ளங்கி காமிச்சு.
மல்லிகைப்பூவா?
மல்லிகைப்பூ பாரு எவ்வளோ. இங்கே பூ காமிச்சு.
அது
ஒரு பூ பாரு எவ்வளோ லென்த்தாக இருக்கும். ஏய் ம் எவ்வளோ லென்த். இதில் அழகாக ஹேங் பண்ணியிருக்காங்க பாரு. இங்கே உள்ள பூ இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. இது பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது வந்து ஆ இது எல்லா இடத்துலையும் இந்த பூ வச்சிருப்பாங்க.
கிழங்கு மாதிரி, கிழங்கு மாதிரி போதும்.
வா, போதும். சொன்னாங்கம்மா.
ம்.
வயசுல வந்து வேலை பார்த்துட்டு.
இங்கே இருக்க ஏஜ்டு பீப்புள்ஸு, அதுவும் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா சைனீஸ் வந்து இந்த கார்டன்லாம் பராமரிக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு ஹாபியாகவே வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம ஊர் காய்கறிகள்லாம் நல்லாவே சூப்பராக சு மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்களே பாருங்களேன். ஸோ இந்த ஏஜ்லேயும் எவ்வளோ அழகாக வந்துட்டு கேரி பண்ணி ஒவ்வொரு இதையும் பார்த்து பார்த்து அவங்க வந்துட்டு தண்ணி ஊற்றுறதா இருக்கட்டும், கேர் பண்ணி பார்த்துக்கிறதா இருக்கட்டும், சூப்பராக இருந்தது. என்ஜாய் பண்ணுறாங்க நல்லா பார்த்துட்டு. ஸோ எங்களுக்கு இந்த கார்டன் பார்க்கப்போ ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இந்த அளவுக்கு வந்து சிங்கப்பூர்லேயும் கார்டன் பண்ணி மெயின்டைன் பண்ண முடியுமா அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு பெரிய ஆச்சரியக்குறி தான். நம்ம ஊர்லலாம் இப்போ வந்துட்டு டெரஸ் கார்டன் வந்துட்டு ரொம்ப ஃபேமஸாக இருக்கு இல்லையா? அந்த லாக்டவுன் வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் வந்து டெரஸ் கார்டன் வச்சுருந்தாங்க. நம்மளுமே வந்துட்டு மாடித்தோட்டம் சூப்பராக வச்சுருந்தோம். ஸோ எனக்கு நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன் என்னோடய மாடித்தோட்டத்தை. ஸோ இங்கே வந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு எனக்கு என்னோடய மாடித்தோட்டம் தான் ஞாபகம் வந்தது. I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. அப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்னு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.